வணக்கம், நான் உங்கள் அன்பு திராவிடன், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை விளக்கணி துணை செயலாளர். இன்று ஒரு காணொளி பார்த்தேன். அதில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாகனத்தை மறித்து ஒருவர் அந்த கொடியை அப்புறப்படுத்துகிறார். மனம் பதபதைத்து இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். பாட்டாளிகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. பெரும்பான்மை சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, தேர்தலிலே போட்டியிடக்கூடிய ஒரு கட்சி, பெரும்பான்மை சமூகத்திற்கான கட்சி, ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு பின்தங்கி கிடக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்புக்கான கட்சி, தாழ்த்தப்பட்டவர்களுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் நசுக்கப்பட்டவர்களுக்காகவும் இடஒதுக்கீட்டுக்காகவும் போராடுகிறக்கூடிய கட்சி. எப்பெல்லாம் பாட்டாளிகளுக்கு பிரச்சனை வருகிறதோ அதனுடைய முதல் குரலாக ஒலிக்கக்கூடிய ஒரு கட்சி. மருத்துவர் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு கொடியை ஒருவன் இப்படி செய்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு எவ்வளவு ஒரு நெஞ்சுரம் இருக்கும். தமிழக முதலமைச்சர் அருள் கூர்ந்து உடனடியாக உங்களை கையெடுத்து வணங்குகிறோம், கும்பிடுகிறோம். உடனடியாக Karnataka அரசிடம் அழுத்தம் கொடுத்து அவன் கைது செய்யப்பட வேண்டும், அவனை சிறையிலே அடைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இது பின் விளைவுகளை ஏற்படுத்திவிடக் கூடாது என்கிற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காகத்தான் இந்த காணொலியை நான் வெளியிடுகிறேன். இப்படி தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை கர்நாடகாவில் இப்படி அவமானப்படுத்தினால், அசிங்கப்படுத்தினால் அதன் விளைவாக தமிழ்நாட்டில் ஒரு சிக்கல் ஏற்படும், ஒரு அடிதடி பிரச்சனை ஏற்படும். இதில் நம்ம குளிர் காய்ந்து விடலாம் என கூட சிலர் எண்ணிருக்கலாம். அதற்காக கூட இந்த சூழ்ச்சி நடந்திருக்கலாம். இதையெல்லாம் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் முறியடிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும், வன்முறையை கிளப்பி விடக்கூடியதாக இது இருக்கும். இந்த பாட்டாளிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவமானம் என்பது மிகப்பெரிய மன உளைச்சலை எங்களுக்கு ஏற்படுத்துகிறது. இந்த பாட்டாளி மக்களுக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் குடிக்கக்கூடாது, வேலைக்கு போகணும், வழக்கு சுமக்கக்கூடாது, படித்து பட்டம் பெற வேண்டும், எல்லோருக்கும் உத்தியோகத்தில் வேணும், இந்த பெரும்பான்மை சமூகம் இந்த இனத்தை ஆள வேண்டும் என்றெல்லாம் பேசிக்கொண்டு அறிவுரை சொல்லிக்கொண்டு வகுப்பெடுத்து கொண்டு பயிற்சி முகாம் நடத்தி கொண்டிருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். மதுவில்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும், கல்வி இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பில் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும், இந்த பெரும்பான்மை சமூகம் மேலே வர வேண்டும். சத்திரியர்கள்னாலே போர் தொடுக்கக்கூடியவர்கள், போர்க்கருவியை எடுத்துக்கிட்டு சண்டைக்கு போனவர்கள், அந்த நாட்டை ஆண்டவர்கள், படை நடத்தியவர்கள். படையாண்டவர்களுக்கு பேர் தான் படையாட்சி என்று பிற்காலத்திலே வந்தது. அப்படிப்பட்ட வீரம் செறிந்தவர்கள், வாள் ஏந்தியவர்கள். ஆனால் இவர்களிடத்திலேயே ஒருத்தன் மிரட்டி பார்க்கறான்னா யோசிச்சு பாருங்க. இது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தி விடக்கூடாது என்கிற என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அரசு அமைச்சர் பெருமக்களுக்கும் சமூக நீதி பேசக்கூடியவர்களுக்கும் நான் இதை முன்வைக்கிறேன். உடனடியாக அந்த நாட்டு மக்களிடத்திலே எந்த பிரச்சனையும் ஏற்படாத இருக்க வேண்டும். எனக்கு இங்கேயும் பிரச்சனை இருக்கக்கூடாது, அங்கேயும் பிரச்சனை இருக்கக்கூடாது. பிரச்சனை என வரக்கூடாது என்பதற்காக தான் இந்த காணொளி. அருள் கூர்ந்து தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் என நம்புகிறோம். இந்த கட்சின்னு இல்லைங்க, எந்த அரசியல் கட்சி பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட எந்த அரசியல் கட்சிக்கும் இது மாதிரி ஒரு அவமானம் ஏற்படக்கூடாது என்பதில் கவனமாக இருங்கள், கவனமாக இருங்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி என்பது உங்களுக்கு தெரியும். மருத்துவர் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்டது. நிறுவன தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் இருக்கிறார். மருத்துவர் ஐயா சொன்னால் தமிழ்நாட்டில் என்ன நடக்கும் என எண்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்க. சாலை மறியல், பஸ் மறியல், இடஒதுக்கீடு போராட்டங்களை பரிசையாக பார்த்தவர்கள். நாங்கள் இன்றைக்கி தான் படிக்கிறோம், இன்றைக்கி தான் வேலைக்கு போயிருக்கிறோம், இன்றைக்கி தான் நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். எவ்வளவு மரங்களை வெட்டி இந்த மக்களுக்காக, இந்த நாட்டுக்காக, இடஒதுக்கீட்டுக்காக வீழ்த்தியவர்கள் இன்றைக்கு எல்லோரும் மருத்துவர் ஐயாவின் பேச்சை கேட்டு எல்லா இடத்துலையும் மரம் நட்டுக்கிட்டு எல்லாருக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு, இது ஒரு காட்டுமிராண்டி கூட்டமாக தமிழர் கூட்டங்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து இது முன் தோன்றிய குடி, மூத்த குடி, தமிழ் குடி, காடுகளிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் நாங்கள். அந்த வீரம் செறிந்தவர்கள் நாங்கள். மிருகங்களையே நாங்கள்லாம் வேட்டையாடி கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான குடி தமிழ் குடி. இந்த குடிகளுக்கு சொந்தமான ஒரு குடியை அவமானப்படுத்தலாமா? யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் அமைதி காக்கிறோம் என்று சொன்னால், மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களை பக்குவப்படுத்தியிருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களை நல்வழிப்படுத்தியிருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களை நெறிப்படுத்தியிருக்கிறார். படிக்கணும், வேலை வாய்ப்புக்கு போகணும், குடிக்கக்கூடாது, மதுவில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழணும், இளைஞர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், மகளிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பொது சொத்துக்கு அசம்பாவிதம் ஏற்பட்டு விடக்கூடாது, இனி வரும் காலங்களில் இந்த அரசை ஒத்து போகணும், இந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது நம்மளால, இப்படிலாம் மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்ன காரணத்தினால் நாங்கள்லாம் அமைதி காத்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு காணொலியை பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தமிழக முதல்வர் அவர்களே, உடனடியாக ஒரு அறிக்கை வாயிலாக ஒரு அழு அழுத்தம் கொடுங்கள். ஒரு செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக ஒரு அழுத்தம் கொடுங்கள். எங்கேயும் எந்த அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது என்கிற பதட்டம் என்னிடத்தில் இருக்கிறது. ஆகையினாலே இந்த காணொலியை நான் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். அருள் கூர்ந்து மருத்துவர் ஐயா அவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படக்கூடியவர்கள் நாங்கள். மருத்துவர் ஐயா என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்கக்கூடியவர்கள் நாங்கள். ஐயாவின் கண் அசைவு தெரிந்தால் காரியத்தை செய்து முடிக்கக்கூடியவர்கள் நாங்கள். யாருக்கும் அஞ்சியவர்கள் அல்ல, யாருக்கும் பயப்படக்கூடியவர்கள் அல்ல. இந்த நாட்டின் நலம் பெரிது, இந்த மக்களின் நலன் பெரியது, இந்த சமூகத்தின் நலன் பெரியது, எங்கள் இளைஞர்களின் நலன் பெரியது என்பதற்காக மருத்துவர் ஐயாவின் பின்னாலே கட்டுக்கோப்போடு இன்றைக்கு நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களே, அருள் கூர்ந்து கையெடுத்து உங்களை கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் கொடிக்கு ஒரு அவமானம் என்று சாதாரணமாக கடந்து விடாதீர்கள். நாளைக்கு இது பிற கட்சிகளுக்கும் நடக்கக்கூடும் என்கிற முன்னெச்சரிக்கையை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். பிற கட்சிகளுக்கும் இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே நீங்கள் உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும். நல்ல செய்தியை நாளைக்கு பத்திரிகையிலே நாங்கள் பார்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை உங்களுக்கு நாங்கள் முன்வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.